ஏய், ரைட்ல போ.
சரிக்கா.
இங்க இந்த பக்கம். ம். ஏய் நிறுத்து. பின்னால போ, பின்னால போ.
ம்.
ஹலோ, சரக்கு இருக்கா?
அம்மா யாரும்மா நீ? என்கிட்ட எந்த சரக்கும் இல்லை.
ஏய், எனக்கு எல்லாம் தெரியும். இங்க கிடைக்கும்னு சொன்னாங்க, சரக்கு எடு. ம், என்னயா என்ன அப்படி பாக்குற? எனக்கு தெரியும்னு சொன்னல. ரொம்ப அர்ஜென்ட்டு கூட.
காசு அதிகமாகும் பரவாயில்லையா?
ம், எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நான் கொடுக்குறேன்.
அப்படியா?
ம்,
சரி, என் கூட வா. ஏய் வா. டேய் குமாரே, டேய் குமாரே,
என்னடா யாரையோ புதுசாக கூட்டின்னு வந்திருக்கேன்.
இவங்களுக்கு நிறைய சரக்கு வேணுமா? என்னங்கிறத நீயே பேசிக்க.
என்னது நிறைய சரக்கு வேணுமா?
பார்ட்டி வச்சிருக்கோம்.
பார்ட்டிக்கு ஃபுல் பாட்டில் அடிக்கிறதே பெரிய விஷயம்.
ஏ, அதெல்லாம் தேஞ்சு போன ரெக்கார்டு. எனக்கு என்ன வேணும்னா அதுல தாண்டா சுகமே.
எங்கள் கையில் நிறைய எல்லாம் ஸ்டாக் இல்லை, 2-3 நாள் ஆகும்.
சரி சரி, சீக்கிரம் ரெடி பண்ணு. போய் காசு எடுத்துன்னு வர.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் போ. ஏய் கிளம்புடா.
ம்.
இதை அட்வான்ஸாக வச்சுக்க, 5000 ரூபாய்.
ஆ சரிம்மா.
ஏய், என்ன இது பப்ளிக்கா?
இதெல்லாம் எங்க மாமூலு தான். போதைக்காக பொண்ணுங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
அப்படியா?
ம்.
ஏய், வண்டி எடு.
அக்கா சரிக்கா.
அவங்கள ஃபாலோ பண்ணு சீக்கிரம்.
Hey, hey, give me a kiss. Hi. Hey. Hey, hey, wow. Hey. Hey, கிட்ட வாடி செல்லம். Hey. Hey, hey.
சீக்கிரம் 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 ஃபாலோ பண்ணு.
Hey. Hey, hey.
சீக்கிரமா போ. அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி போ, சீக்கிரம்.
Hey, வா இங்க வா. Hey.
யார் இது? யார் வண்டிக்கு முன்னாடி?
ஏய், யார் அது? ஏய், என்னடா வண்டியை குறுக்க விட்டுட்டு
ஏய் ஏய்,
யார் அது?
ஏய்,
யார் அது?
யாருன்னு பாடுறா.
இறங்குடி கீழே.
என்ன அவன்? யார் இது?
எதுக்கோ
ஏய்
ஏய் ஒண்ணா,
வாடி சொல்றேன்.
ஏய், யாரு நீ?
பாரு என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய்
ஏய்,
ஏய் ஏய்,
யார் மேல?
ஒரு பொண்ணா இருந்துக்குன்னு இப்படிப்பட்ட பொறுக்கிங்களோட கேவலம் போதைக்காக கேடு கெட்டத்தனம் பண்ற வெக்கமா இல்ல உனக்கு?
இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு தேவை போதை, அதை அவங்க குடுக்குறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு தேவையானது என்கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க, அவங்களும் சந்தோஷமா இருக்காங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? Just give and take policy.
ஏய், யாருடா அவன்? நல்ல பீஸ் தள்ளிட்டு வந்து இப்படி பண்ணிட்டான்.
ஏண்டி அடிக்கிற? என்ன விடு, விடு,
வாடி,
ஏய், அவனை விட்டுட்டு போடி.
நான்
வாய மூடிக்கின்னு வா.
ஏய் ஏய், அவனை விடு.
வரமாட்டேன், விடு. ஏ விடு, என்ன விடுடி.
என்ன மச்சான் வேஸ்டா போச்சு.
உங்க ஊடு எங்க இருக்கு?
எனக்கு வீட்டுக்கெல்லாம் போக வேணாம். எனக்கு ட்ரக்ஸ் தான் வேணும். ட்ரக்ஸ் வேணும், ட்ரக்ஸ் தான் வேணும். என்னை எங்க கூட்டிட்டு போற? என்னை இறக்கி விடு.
ரஷ்மி Software engineer.
எனக்கு இப்பவே ட்ரக்ஸ் வேணும்.
வெக்கமா இல்லையாடி உனக்கு? இவ்ளோ நல்ல வேலையில இருக்கிற நீ கேவலம் போதை பொருளுக்காக உன் வாழ்க்கைய நாசம் பண்றியா?
எனக்கு ட்ரக்ஸ் வேணும்.
சீக்கிரம் போடா.
என்னை இறக்கி விடு, நான் அவங்க கூட போகணும். ஏய், சொல்லிட்டு இருக்கல, என்னை எங்க நீ கூட்டிட்டு வந்திருக்க?
ஆ சொல்றேன், முதல்ல காரை விட்டு கீழே இறங்கு. வாடி, சொல்லிக்கினே இருக்கிறேன்.
என்னை விடு, நான் இறங்க மாட்டேன்.
ட்ரக்ஸ் தானே வேணும், வா.
விடு என்ன, விடு சொல்றல்ல.
நொட
ஏ, எனக்கு ட்ரக்ஸ் வேணும், எனக்கு ட்ரக்ஸ் தான் வேணும்டி, விடுடி.
வா, வாடி.
எனக்கு ட்ரக்ஸ் தான் வேணும், வேணும்
யார் நீங்க? என்னாச்சு?
சார், என் பேரு ஜான்சி.
ட்ரக்ஸ்.
இவ ரொம்பவே போதை பொருளுக்கு அடிமையாயிட்டா. பொண்ணுங்கிறதே மறந்து 4 பொறுக்கி பசங்களோட சேர்ந்து பப்ளிக்ல கூத்தடிச்சுன்னு இருக்கிறா. இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நீங்க நல்லது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் டாக்டர்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும், ட்ரக்ஸ் தான்
அதான் இவளை இங்க கூட்டின்னு வந்திருக்கேன்.
ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க காயத்ரி.
வேணும்.
Yes sir.
விடு.
இந்த பொண்ணை கூட்டு போய் உடனே குளுக்கோஸ் ஏத்துங்க.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
வாமா, ஒண்ணும் ஆகாது, வா.
எனக்கு ட்ரக்ஸ் தான்.
வான்னு சொல்றோம்ல,
நான் வந்தா எனக்கு ட்ரக்ஸ் தருவியா?
வாமா சொல்றேன்ல.
தரேன், வா வா.
ட்ரக்ஸ் கொடுத்தா வரேன்.
என் விஷயத்துல லீகலா இருந்தாலும் சரி இல்லீகலா இருந்தாலும் சரி எல்லாம் ஒரே மாதிரி தான், டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இப்ப நீங்க கொடுத்துருக்கிற இந்த டீலு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கமிஷன்ல நோ காம்ப்ரமைஸ்.
Hello, நான் எங்க பிஸ்னஸை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா ஸ்விம்மிங் பூல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஹலோ, பிஸ்னஸ் பேசும்போது எப்போ ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்கணும், அப்பதான் சக்சஸ் ஆகும்.
அண்ணே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்கண்ணே.
உங்களை பார்க்கும்போது பதட்டமா தெரியுதே.
ம்
சில்லுன்னு பீர் சொல்லவா?
இல்லை வேண்டாண்ணே.
This is very confidential, okay?
ஓகேண்ணே.
Thank you. எடுத்துக்கோங்க. Have it.
இல்லை வேணாம்.
ஜான்சி, ஜான்சி, தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்திட்ட. நீ மட்டும் வராம இருந்திருந்தா நான் இந்நேரம் மேல போய் சேர்ந்திருப்பேன். ஒண்ணுமே நடக்காத மாதிரி கூலா இருக்கா? இல்ல ஜான்சி, இதெல்லாம்
எப்படி ஆச்சுன்னு முட்டாள் மாதிரி கேள்வி கேட்டுன்னு இருக்காத. கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருந்தா உன் கூட சேர்ந்து என்னையும் போட்டு தள்ளிருப்பானுங்க. யாரு கூட டீலிங் வச்சுக்கிற, அவங்க யாரு என்னன்னு இன்ஃபர்மேஷன் கரெக்டா இருக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம பார்வை எல்லா இடத்துலயும் இருக்கணும்.
அதான் எனக்கு டவுட் வந்தது ஜான்சி. என் எதிரில் உட்கார்ந்துருக்கும் போது ஐ டு ஐ கான்டாக்ட் இல்லாம சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தான்.
அவன் சுத்தி சுத்தி தான் பாத்துக்கின்னு இருந்தான். நீ அவன் மொகரைய பாத்துக்கின்னு இருந்த கேன மாதிரி.
இதெல்லாம் அந்த காளைங்கனோட ஸ்கெட்ச் தான். இன்னைக்கு அவனை
போட்டு தள்ள போறியா? எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா ஒன்னுத்தையும் புடுங்க முடியாது. கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணு. வந்த மேட்ரு தான் முடிஞ்சிச்சுல. இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு.
அண்ணா, என்ன திருப்பி பத்த வைக்கிறீங்க?
தெரியும் தெரியும்டா. என்ன மென்டல் மென்டல் நினைச்சிட்டு இருக்கியா?
அண்ணா,
அவளால எல்லா பிளானும் சொதப்பிடுச்சு. அதனால தான் உல்டாவா பத்த வச்சா எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். அவளையும் அவனையும் ஒரே நேரத்துல முடிச்சிடலான்னு கணக்கு போட்டா எப்படியோ ரெண்டு பேரும் மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பதிலா நம்ம ஆளுங்க 3 பேர் இறந்து போயிட்டாங்க.
அண்ணே அண்ணே, ஒரு முக்கியமான விஷயம் அண்ணே.
என்னடா விவாத மேடல கத்துற மாதிரி கத்துக்கிட்டே வர?
அந்த சங்கரோட காட்ஃபாதர் பாய் மும்பையில இருந்து வந்திருக்காருண்ணா.
Simha நான் வரது உங்களுக்கு தெரியும்ல?
பாய், ஆமாம் பாய், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வருவாங்க. இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்காத ரீசன்ஸ். பயங்கிறது எப்படி இருக்கணும்னா, நமக்கு முன்னாடியே இங்க வந்து கையை கட்டிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கணும்.
அண்ணா.
உன்னை நம்பி டீல் பேச விட்டேன் பாரு, அதுதான் என்னோட தப்பு. உன்கிட்ட கொடுத்த வேலையை நீ சரியா முடிக்காததுனால நானே வர வேண்டியதாயிடுச்சு. கம்.
வாங்கடா.
ஏய் சல், ஏய் தூ பி சல். பாய் சாப்.
பாய்.
என்ன ஆச்சரியமா இருக்கா? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? நீ இவனை ஃபாலோ பண்ணப்ப அவன், அவனை ஃபாலோ பண்ணப்ப இவன், ரெண்டு பேரும் தப்பிச்சுட்டே இருந்திருக்கானுங்க இல்ல? பார்த்தல ரெண்டு பேரையும் எப்படி பிடிச்சன்னு? சொல்றத கேட்டா சரி, இல்லன்னா
இல்ல பாய், நீங்க வந்ததுக்கு அப்புறமா நாங்க எந்த பிசினஸும் பண்றதே இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் செய்வோம் பாய். உங்களை எதிர்த்துக்கிட்டு எங்களால நிம்மதியா வாழ முடியுமா பாய்?
<laughs> Good good. இதான் புத்திசாலிக்கா அழகு. இந்த வேலையை நீங்க முன்னாடியே செஞ்சிருந்தா நான் இவ்வளோ தூரம் வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல. What a perfume! Ah!
Police, சீக்கிரம் சீக்கிரம் போ. கீழே கீழே இந்த பக்கம். விடாத விடாத, ஷூட் பண்ணு.
பாத்து பாத்து அண்ணா, இப்படி வாடா.
பாய் பாத்து. அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
ச்சே.